பரிசேயரும் சதுசேயரும் இயேசு கிறிஸ்து செய்த அனைத்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் தங்கள் கண்களால் பார்த்திருந்தும் அவர்களுடைய இருதய கடினத்தினால் இயேசுவை விசுவாசிக்கவில்லை. அதனால் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளைக் கேட்டு அதன்படி வாழ தங்களை ஒப்புக்கொடுக்க முடியவில்லை. தொடர்ந்து அவருக்கு எதிர்த்து நின்றார்கள்.
இன்றைய அனுதின தியானம். பரிசேயரும் சதுசேயரும் அவரை சோதிக்கும்படி அவரிடத்தில் வந்து வானத்திலிருந்து ஓர் அடையாளத்தை தங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். மத்தேயு பதினாறு ஒன்று. இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் இருந்த பெரிய மதத் தலைவர்கள் பரிசேயரும் சதுசேயரும் ஆவர். அவர்களில் பரிசேயர்கள் தாங்கள் தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்றும், யூதர்கள் தங்கள் மதச் சடங்குகளையும் பாரம்பரியங்களையும் முறையாக பின்பற்ற வேண்டும் என்றும் அதில் மிகவும் கவனமாக போதித்து வந்தார்கள். மாயக்காரராகிய வேதபாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ! வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு ஒப்பாயிருக்கிறீர்கள். அவைகள் புறம்பே அலங்காரமாய் காணப்படும், உள்ளேயோ மரித்தவர்களின் எலும்புகளினாலும் சகல அசுத்தத்தினாலும் நிறைந்திருக்கும். மத்தேயு இருபத்து மூன்று இருபத்தி ஏழு. அதேபோல் சதுசேயர்களும் மதச் சடங்குகளை பின்பற்றினாலும் தங்களை ஆட்சி செய்த ரோமர்களுடன் இணக்கமாக இருந்தார்கள். இவர்கள் தங்களுடைய வசதிக்கு ஏற்ப தங்களுடைய ஆன்மீக கொள்கைகளை மாற்றிக்கொள்வார்கள். இவர்கள் உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதிக்கிறவர்கள். பரிசேயரும் சதுசேயரும் வேதத்தை குறித்து நன்கு அறிந்திருந்தனர். இவர்களுடைய சில கொள்கைகளின் காரணமாக எப்போதும் பரிசேயரும் சதுசேயரும் ஒருவருக்கொருவர் எதிராக இருந்து வாதங்களிலும் சண்டைகளிலும் ஈடுபட்டனர். இங்கு அவர்கள் இயேசு கிறிஸ்துவை சோதிப்பதற்காக வானத்திலிருந்து ஒரு அடையாளத்தை தங்களுக்கு காட்டும்படி கேட்டார்கள். ஆனால் உன் தேவனாகிற கர்த்தரை பரீட்சை பாராதிருங்கள் என்று தேவனுடைய வார்த்தை தெளிவாக கூறுகிறது. உன் நடுவில் இருக்கிற உன் தேவனாகிய கர்த்தர் எரிச்சலுள்ள தேவனாயிருக்கிறாரே. நீங்கள் மாசாவிலே செய்தது போல உங்கள் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பீர்களாக. உபாகமம் ஆறு பதினைந்து முதல் பதினாறு வரை. இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவரை பரீட்சை பார்த்து தேவனுக்கு கோபம் மூட்டினார்கள். ஆனாலும் அவர்கள் உன்னதமான தேவனை பரீட்சை பார்த்து அவருக்கு கோபம் மூட்டி அவருடைய சாட்சிகளை கைக்கொள்ளாமற் போய் தங்கள் பிதாக்களைப் போல வழிவிலகி துரோகம் பண்ணி மோசம் போக்கும் வில்லை போல் துவண்டு தங்கள் மேடைகளினால் அவருக்கு கோபம் மூட்டி தங்கள் விக்கிரகங்களினால் எரிச்சல் உண்டாக்கினார்கள். சங்கீதம் எழுபத்தி எட்டு ஐம்பத்து ஆறு முதல் ஐம்பத்தி எட்டு வரை. பரிசேயரும் சதுசேயரும் இயேசு கிறிஸ்து செய்த அனைத்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் தங்கள் கண்களால் பார்த்திருந்தும் அவர்களுடைய இருதய கடினத்தினால் இயேசுவை விசுவாசிக்கவில்லை. அதனால் அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை கேட்டு அதன்படி வாழ தங்களை ஒப்புக் கொடுக்க முடியவில்லை. தொடர்ந்து அவருக்கு எதிர்த்து நின்றார்கள். ஆனால் தொடர்ந்து இயேசுவிடம் அடையாளங்களை காட்ட வேண்டும் என்று கேட்டு வந்தார்கள். அதுபோல நம் வாழ்க்கையிலும் எத்தனை அற்புதங்களையும் அடையாளங்களையும் அனுபவித்திருந்தாலும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாவிட்டால் அந்த விசுவாசம் பயனற்றதாகிவிடும். பலர் தேவன் என் வாழ்க்கையில் இந்த ஒரு அற்புதத்தை மட்டும் செய்தால் போதும், அதன் பிறகு நான் முழுமையாக அவருக்கு சாட்சியாக வாழ்வேன் என்று சொல்லுவார்கள். ஆனால் அவர்கள் இருதய கடினத்தின் காரணமாக அவர்கள் அதை பெற்றுக்கொண்டாலும் தேவனுக்கு உண்மையாக கீழ்ப்படிந்து வாழ முடியாமல் போகிறது. யூதர்கள் அடையாளத்தை கேட்கிறார்கள், கிரேக்கர் ஞானத்தை தேடுகிறார்கள். ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி இரண்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.